வணக்கம். பூங்கனி சமையல் சேனல்ல இன்னைக்கு பனம்பழம் எடுத்துட்டு வந்து சுட்டுருக்குங்க. சாப்பிட்டு பாட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் அறுத்து வச்சிருக்கு. இந்த இருக்கு வருங்க, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட ஒரு ரூபா இல்லாம இன்னும் ஒரு ரூபா கேட்குது வாய். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ இனிமையாக இருக்குது. கொண்ட கொண்டான் இருக்கு, நல்லா அருமை. இதெல்லாம் சின்ன பிள்ளைய ஏவுவோம், சின்ன பிள்ளையில எடுத்து சுட்டு சாப்பிட்ட ஏவுவோம். நல்லா சூப்பராக இருக்கு. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இப்படி பனங்காய் கிடச்சின்னா நல்லா புழு இல்லாத பனங்காய் எடுத்து சுட்டு சாப்பிடுங்க, நல்லது, நல்லா இருக்கும். நல்லா வ- மெல்ல மெல்ல அது பச்சையை பார்க்கவே மாம்பழம் மாதிரி மணக்கும், அவ்வளோ அருமை, நல்லா இருக்குங்க. பனையில் எந்த பொருளுமே கழிவு போகாது, எல்லாமே நொங்கு வரும், பனங்கிழங்கு வரும். அந்த காலத்துல வீடு மேய்வாங்க ஓலையை வச்சு, கருப்பட்டி வரும், பதினி வரும், எல்லாமே வரும். பனை முத சொல்லுவாங்க, பனை இருக்கிறது பத்து பனை இருந்தால் பழச்சிக்கலாம் அப்படின்னு. இப்போ யாரும் பனை சீவுறா? பனை தொழிலே நின்றுச்சு. எங்களுக்கெல்லாம் பனை சும்மா தான் கிடக்குது. அது கஷ்டமான தொழில் தான், அதுகளையும் சொல்ல கவலை கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்படுறான தொழில் தானே இது. ஒன்று ரெண்டு சீவுதுங்க. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இதை மாதிரி கிடைச்சா சுட்டு சாப்பிடுங்க, மறக்காம, நல்லா இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.